தமிழாலயத்தில் பயணிக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய இனிய இரு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தை சிறம்பட நடத்தும் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழாலயம் சிறார்களம் நாளைய உலக சாதனை நோக்கி இன்று 405ஆம் நாளின் ஒரு சிறந்த பேச்சாளர், நம்முடைய சிறார் களத்தின் செல்ல குழந்தை அபிஷனா அக்ஷரன் இருவரும் இலங்கையில் இருந்து நம்முடன் சிறார் களத்தில் இருந்து சிறார் அடிக்கடி பேசி தன்னுடைய பேச்சு திறமை வளர்த்தக்கூடிய இரு செல்லங்கள். அப்படிப்பட்ட இன்றைய நிகழ்வில் இன்று 405ஆம் நாளில் து அக்ஷரன் நம்முடைய நிகழ்வு சார்பாக 405ஆம் நாள் சிறந்த பேச்சாளர் இணைந்துள்ள மேல் குழந்தைய நிகழ்வு சார்பாக வருக வருக என இருக்கரம் குவித்து வணக்கங்களை தெரிவித்து வரவேற்று மகிழ்ந்து, இன்று குழந்தை எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு தொலைபேசியில் தந்தை. என்ன ஒரு சிறப்பு என்றால் தொலைபேசியில் தந்தை எப்படி என்று தெரியவில்லை. இந்த தொலைபேசியில் தந்தை என்ற கருத்தினை பொறுமையை அடிப்படையாக வைத்து நம்முடன் பேசுவதற்கு இணைந்துள்ள மேல் அக்ஷரனை வரவேற்று இந்த இடமானது இப்போது அக்ஷரிடம் கொடுக்கப்படுகிறது. தம்பி தங்கம் நல்லா பேசுங்க.
சரிங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக் கொண்ட விடயம் தொலைபேசியின் தந்தை. இன்று அவரும் எவருடனும் நொடி பொருளில் பேச முடியும். இதற்கு காரணமாக இருந்தவர் யார் தெரியுமா? அவர்தான் அலெக்சாண்டர் கிரகாம்பெல். அவரையே தொலைபேசியின் தந்தை என அழைக்கப்படுகின்றனர். நாம் கெலோ என்று சொல்வதற்கும் காரணமாக இருந்தவரும் அவர்தான். இவர் ஸ்கொட்லாண்டில் எடின்பெர்கில் 1847ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் 8 வயதிலேயே நன்றாக பியானோ வாசிப்பதில் வல்லவராக திகழ்ந்தார். முதல் தொலைபேசி 1876ஆம் ஆண்டு பேசப்பட்டது. இவர் தன் உதவியாளருடன் பேசினார். வாட்சன், இங்கே வாருங்கள், உங்களை காண வேண்டும் என்பதே அவர் பேசிய வார்த்தைகளாகும். இவர் அப்போது கண்டுபிடித்த போது அதை பற்றி யாரும் அக்கறை கொள்ளவில்லை. பிலேடல்பியாவில் ஓர் கண்காட்சி நடைபெற்றது. அதற்கு அதற்கு தொலைபேசியை பார்வைக்கு அவர் வைத்தார். அப்போது பிரேசில் நாட்டு மன்னர் அதை எடுத்து வியப்புடன் பயன்படுத்தி பார்த்தார். அன்றைய நாளில் இருந்து தொலைபேசியின் பெருமை உலகம் எங்கும் பரவியது. தொலைபேசியை கண்டுபிடித்த கிரகாம்பல் 1922ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் திகதி மறைந்தார். அவர் மறைந்த தினமன்று அமெரிக்காவில் உள்ள அனைத்து தொலைபேசிகளையும் 5 நிமிடங்கள் நிறுத்தப்பட்டன. அவருடைய குரலை பழைய ஒளித்தட்டிலிருந்து மீட்டெடுத்துள்ளனர். அதற்கு நவீன தொழில்நுட்பம் துணை புரிந்தது. தொலைபேசியை கண்டுபிடித்த கிரகாம்பெல்லிற்கு நன்றி கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்பா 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 அக்ஷரன், என்ன அழகா பேசுறது தெரியுமா அக்ஷரன்? நாளுக்கு நாள் அக்ஷரனுடைய பேச்சு வந்து நல்லா மெருகுபடுத்தப்பட்டுள்ளது. நல்லா பேச கத்துக்கிட்டு சிறார காத்துல பேசி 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 உனக்கும் சரி அபிஷனாவுக்கும் சரி பேச்சு திறமை நல்லா வந்துருது. நல்ல வருங்கால மேடை பேச்சாளரா யார் அப்படின்னு கேட்டா அக்ஷரனை நம்ம இப்பவே சொல்லிடலாம். ஆனா கையெல்லாம் பின்னாடி கட்டிட்டு பேசக்கூடாது. நேரா கை இப்படி இப்படி வச்சுக்க, நேரா வச்சுக்கோ. நல்லா கையை ஆட்டி ஆட்டி பேசணும் பேசும்போது அர்த்தம் சரியா? ரொம்ப சிறப்பு கண்ணா அக்ஷரன், ரொம்ப அழகா. நாம் இருக்கும் இடத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான தொலைவில் இருக்கும் நம்முடைய உறவினரிடம் ஹலோ என்று ஒற்றை வார்த்தையில் பேசி தன்னுடைய அனைத்து கதைகளையும் பேசி மகிழும் தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரகாம்பெல் அவர்களின் பெயரோடு பிறந்த ஆண்டு 1847ஆம் ஆண்டு நம்முடைய இந்த அலைபேசியில் ஹலோ என்ற வார்த்தையை கூறுவதற்கு அவர் கண்டுபிடிக்கப்பட்டார் என்றும், 8 வயதிலேயே பியானோ வாசிக்கக்கூடிய பெருமைக்கு உரியவர் என்றும், 1876ஆம் ஆண்டிலே முதல் முதலாக தொலைபேசியானது கண்டுபிடிக்கப்பட்டது என்றும், இப்படிப்பட்ட தொலைபேசி கண்டுபிடிக்கப்படுது அது யாரையும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்த பொழுது அப்பொழுது நடைபெற்ற ஒரு கண்காட்சியில் இந்த அலைபேசி அவர் கண்டுபிடித்த தொலைபேசி வைக்கப்பட்டு அதை பிரேசில் மன்னர் மிகவும் வியப்புடன் பார்த்த பொழுது அன்று முதலே அலைபேசி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து தொலைபேசியானது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து இப்பொழுது அனைவரின் கைகளிலும் அலைபேசி என்ற தொலைபேசியானது அலைபேசியாக மாறி ஒவ்வொருவரின் உள்ளங்கையிலும் உள்ளங்கையில் உலகமாக அலைபேசியானது நடைமுறையில் நர்த்தனமாடிக் கொண்டிருக்கும் இந்த அழகிய நேரத்தில் தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரகாம்பெல் 1922ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி இருந்த பொழுது அமெரிக்கா முழுவதும் 5 நிமிடங்கள் அலைபேசியை நிறுத்தி அவருக்காக மரியாதை கொடுக்கப்பட்டது என்று சிறப்பானதொரு நிகழ்வினை செம்மைப்படுத்தி கொண்ட இன்றைய நிகழ்வினை செம்மைப்படுத்திய து அக்ஷரன் Tamilalayam சார்பாகவும் சிறார் களத்தின் சார்பாகவும் குழந்தைக்கு நன்றியும் பாராட்டுக்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு இறையருளால் இசனருளால் இந்த நிகழ்வு இனிதே முடிந்தது. நாளை மற்றொரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி அக்ஷரன், நன்றி.
நன்றி அம்மா.